எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பயணத்தால தமிழக அரசியல்ல திமுக கூட்டணியை விட தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு தான் அதிக பாதிப்பு ஏற்பட போறதாகவும் கருத்துகள் வைக்கப்படுது. அதிமுக பாஜக கூட்டணி மறுபடியும் உருவாகக்கூடிய சூழல் ஏற்பட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதுக்கு பின்னாடி கேரளாவை சேர்ந்திருக்கக்கூடிய தமிழக புள்ளி ஒருத்தருடைய தலையீடு தான் மிகப்பெரிய காரணம்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணி மறுபடியும் உருவாகிறதுக்கான அறிகுறிகள் தெரிய தொடங்கி இருக்கு. தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி உருவாகாத நிலையில தற்போது மறுபடியுமே அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிறதுக்கான சூழல் ஏற்பட்டிருக்கு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீர்னு டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. அவருடைய பயணம் இன்னைக்கு தமிழக அரசியல்ல பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில டெல்லி போயிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. டெல்லியில கட்டப்பட்டிருக்கக்கூடிய அதிமுக அலுவலகத்தை பார்வையிடுறதுக்காக எடப்பாடி பழனிசாமி போயிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அவரோடவே இன்னொரு முக்கியமான ஒரு தலைவரும் டெல்லி செல்ல இருக்கிறாராம். டெல்லியில முக்கிய தலைவர்களை இபிஎஸ் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இதுல பாஜகவோட கூட்டணி பற்றி பேசப்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அதிமுக பாஜக கூட்டணி அதிமுகல இருந்து பிரிஞ்சு போன தலைவர்கள் அதுல இணையறது பற்றி பேசப்படக்கூடியதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதாக சொல்லப்படுது. பாஜக அதிமுக ரெண்டும் மாறி மாறி கூட்டணிக்கு தூது விட தொடங்கி இருக்காங்க. திமுக தான் எதிரி, வேற எந்த கட்சியுமே எதிரி இல்லை. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறவே கூடாதுன்னும் அதிரடியா யோசிக்க முடியாத அளவுக்கு பல்டி அடிச்சிருக்கிறாரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இன்னொரு பக்கம் அண்ணா திமுக எங்களுக்கு எதிரியே இல்ல, திமுக தான் எங்களோட ஒரே எதிரின்னு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் கூறியிருக்காரு. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மறுபடியும் அதிமுக பாஜக அதிமுக பாஜக கூட்டணி அமையக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் தனித்து விடப்பட்டிருக்கிறதாகவும் கேள்வி எழுந்திருக்கு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பயணத்தால தமிழக அரசியல்ல திமுக கூட்டணியை விட தமிழக வெற்றி கழக தலைவருக்கு தலைவர் விஜய்க்கு தான் அதிக பாதிக்கப்பட போறதாகவும் கருத்து கணிப்பு வைக்கப்பட்டிருக்கு. தமிழக வெற்றி கழகம் அதிமுக இடையே நடந்து வந்த ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தோல்வியில முடிந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதிமுகவுக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய கோரிக்கைகள் ஏற்றதாக இல்லைன்னும் அதிமுகவுக்கு தகுந்ததாகவும் இல்லைன்னும் கூறப்பட்டிருக்கு. இதனால கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்ப கட்டத்திலேயே முறிஞ்சு விட்டதாகவும் சொல்லப்படுது. அதன்படி அதிமுக வட்டாரத்துல சொல்லும்போது தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுக்கு வேலைக்காகாதுனும் தமிழக வெற்றி கழக கோரிக்கைகள் அதிமுக ஏற்க முடியாததாக இருக்கிறதாகவும் தமிழக வெற்றி கழகம் சில கோரிக்கைகள் வச்சதாகவும் அதனால அதெல்லாம் அதிமுகவுக்கு தகுந்ததாகவும் இருக்காது. அதாவது நூத்தி பதினேழு இடங்களை தமிழக வெற்றி கழகம் வந்துட்டு கேட்கறதாகவும் பாதி பாதிக்கு பாதி இடங்கள் கேட்கிறாங்க. ரெண்டரை வருட ஆட்சிகள் அவங்களும் ரெண்டரை வருட ஆட்சிகள் நாங்களும்னு அதிமுக கிட்ட தமிழக வெற்றி கழகம் பேசி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகம் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சர்வே எடுத்ததாகவும் ஒரு தகவல் வந்திருந்துச்சு. அதாவது விஜய் தரப்பு எடப்பாடியோட தரப்பிட்ட பேசும்போது எங்களுக்கு பெரிய பலமே இருக்கு, முக்கியமா பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல வாக்கு வங்கி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நூத்தி பதினேழு இடங்கள் எங்களுக்கு தேவைன்னு விஜய் தரப்பு பேசியிருக்கிறாங்களாம். இதை எடப்பாடி ஏற்றுக்கொள்ளாததால கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்ப கட்டத்திலேயே முடிஞ்சிருச்சு. இதனால விஜய் தனித்து விடப்பட்டிருக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்துச்சுன்னா அந்த வாக்குகள் அப்படியே அவங்களுக்கு போகும். பாமக தேமுதிக இவங்க பக்கமே போக வாய்ப்பு இருக்கு. திமுக கூட்டணி வாக்கு ஒரு பக்கம் அப்படியே இருக்கும். சீமான் தன்னோட பங்குக்கு எட்டு சதவீத வாக்குகளை எடுத்துக்குவாரு. இளைஞர்கள் சிலருடைய வாக்குகளை தவிர விஜய்க்கு பெரிய அளவுல வாக்குகள் போகாத நிலை ஏற்படலாம். அதிமுக பாஜக கூட்டணி உருவாச்சுன்னா அவங்களோட கூட்டணி பலமாகும். இது அதிமுக வாக்குகளை எடுக்கிறதுக்கு விரும்பக்கூடிய விஜய்க்கு பெரிய சிக்கலா மாறத்துக்கான வாய்ப்புகளாகவும் அமையும்னும் தெரிவிக்கப்படுது. ஸோ இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போல அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.